Mutual funds. So mutual ஃபண்ட்ஸ்னால் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்தியன் ஸ்வீட்ஸ் வச்சு பார்க்கலாம். ஆமாங்க, வாங்க. ஜாமுன், காஜு கத்லி, லட்டு, ரசகுல்லா, பாசந்தி எல்லாம் உங்கள் ஃபேவரேட்ஸ் தான். பார்க்கலாமா? ஸோ ஜஸ்ட் இமேஜின் பண்ணிக்கோங்க, ஒரு ஸ்வீட் கடைக்குள்ளே போகிறோம். நம்ம கையில் இருக்கிறதோ நூறுரூவா தான். ஆனால் அந்த நூறுரூவாய்க்கு நம்மளால் எக்ஸ்பென்சிவான ஸ்வீட்ஸ் வாங்க முடியாது இல்லையா? அப்போது நம்ம என்ன பண்ணணும், நம்மளை மாதிரி நிறைய பேர் வந்திருப்பாங்க. அப்போ நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒரு பெரிய பாக்ஸில், அதாவது ஸ்வீட் பாக்ஸ் ஃபண்டுன்னு சொல்லி ஒன்று கலெக்ட் பண்ண போகிறோம். எல்லாருமே குட்டி குட்டியாக கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. நூறுரூவா, இரநூறுவா, முந்நூறுவான்னு சொல்லி கு குட்டி குட்டியாக கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. இப்போ நம்ம கதையோட கதாநாயகன் வரார். அதாவது Mutual Funds பொறுத்த வரைக்கும் Fund Manager, ஸ்வீட் கடையை பொறுத்த வரைக்கும் ஒரு செஃப்னு சொல்லலாம். அவருக்கு தெரியும் எந்த கடையில் பெஸ்ட் குலாப் ஜாமுன் கிடைக்கும், எது ரொம்ப சாஃப்டான ரசகுல்லா, எங்கே காஜு கத்லி பியூராக இருக்குங்கிறது எல்லாமே அவருக்கு தெரியும். ஸோ அவர் என்ன பண்ணுவார், ஒரு ஸ்வீட் பாக்ஸில் எல்லாத்தையும் அழகாக பிக் பண்ணி நீட்டாக பேக் பண்ணி வச்சுடுவார். ஸோ இப்போ இந்த ஸ்வீட் பாக்ஸை நம்ம ஒவ்வொருத்தராக ஒரு ஹண்ட்ரட், டூ ஹண்ட்ரட், த்ரீ ஹண்ட்ரட்னு நம்ம கொடுத்தோம் இல்லையா, நம்ம கொடுத்த ஷேருக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு ஈக்குவலாக டிவைட் பண்ணி கொடுத்துடுவார். இப்போது காஜு கத்லி ப்ரைஸ் வந்து விலை ஏறுதுன்னு வச்சுக்கோங்க. முந்திரி விலை ஏறுச்சுன்னா காஜு கத்லியோட ப்ரைஸும் ஏறும். ஸோ அப்படி ஏறும்போது நம்மக்கிட்ட இருக்கு இல்லையா ஒரு ஸ்வீட் பாக்ஸ், அந்த ஸ்வீட் பாக்ஸோட ப்ரைஸும் ஏறும். ஏன்னா நம்மளோட ஸ்வீட் பாக்ஸ்லேயும் காஜு கத்லி இருக்குது. ஏன்னா அதில் தான் மிக்சர் ஆஃப் ஸ்வீட்ஸ் இருக்கே. பெஸ்ட் பார்ட் என்னென்னா, சப்போஸ் உங்களுக்கு காசு வேணும்னா அந்த ஸ்வீட் பாக்ஸ் நீங்கள் திருப்பி கொடுத்தீங்கன்னா you will get a higher value. Mutual funds அப்படி தான். So everyone pools money. ஒரு எக்ஸ்பர்ட் வந்து பெஸ்ட் மிக்ஸ் எதுன்னு சொல்லி சூஸ் பண்ணுவாங்க. உங்களோட பேக்கெட்டும் வேல்யூபிளாக இருக்கும் அந்த ஸ்வீட்ஸ் மாதிரி. So invest smart, invest sweet. சரியா? இப்போது mutual fund series part two நம்ம வந்து அடுத்து கொடுக்க போகிறோம். இப்போ யாருக்கும் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.